அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பதிவில் குழந்தை பாக்கியமும் யோகமும் இதை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் எந்த லக்னத்தில் வேணாலும் பிறந்திருக்கலாம். இந்த லக்னத்திற்கு 5ஆம் இடத்து அதிபதி லக்னத்திலேயோ 4ஆம் இடத்துலையோ 5ஆம் இடத்துலையோ 7ஆம் இடத்துலையோ 9ஆம் இடத்துலையோ 10ஆம் இடத்துலையோ இருந்தால் இவர்களுக்கு புத்திரபாக்கியம் கண்டிப்பாக உண்டு. ஒரு லக்னத்துக்கு 5ஆம் இடத்தில் சூரியன் இருந்தால் புத்திரபாக்கியம் உண்டு. ஒரு ஜாதகத்தில் லக்னத்திற்கு 5ஆம் இடத்தில் சந்திரன் இருந்தால் புத்திரபாக்கியம் உண்டு. ஒரு ஜாதகத்தில் லக்னத்திற்கு 5ஆம் இடத்தில் சூரியனும் சந்திரனும் இணைந்திருந்தால் புத்திரபாக்கியம் உண்டு. ஒரு ஜாதகத்தில் லக்னத்திற்கு 5ஆம் இடத்தில் குரு பகவானும் சனி பகவானும் இருந்தால் புத்திரபாக்கியம் உண்டு. ஒரு ஜாதகத்தில் லக்னத்திற்கு 5ஆம் இடத்தில் சூரியனும் செவ்வாயும் இருந்தால் இவர்கள் வேறு மதத்தில் உள்ள குழந்தைகளை தத்து குழந்தைகளை வளர்ப்பது மிகவும் நல்லது. ஒரு ஜாதகத்தில் லக்னத்திற்கு 5ஆம் இடத்தில் சனி பகவானும் ராகு கேது பகவானும் இணைந்திருந்தால் புத்திரபாகியத்தில் தடை தாமதங்கள் ஏற்படும். அப்போ இவங்க சொந்தத்திலேயே ஒரு குழந்தைய தத்து எடுத்து வளர்த்தக்கூடிய யோகம் இவர்களுக்கு உண்டு. இப்போ புத்திரபாகியத்தை பற்றி நிறைய கொடுத்துட்டோம். இந்த புத்திரபாகியம் இல்லாதவர்கள் பௌர்ணமி வரும் நாளில் திருச்செந்தூரிலிருந்து கடல் நீரை எடுத்து வந்து பௌர்ணமி நாளில் திருச்செந்தூர் கடலிலிருந்து எடுத்து வந்த தண்ணியை கணவன் மனைவி இருவரும் தலையில் ஊற்றி நன்றாக குளித்து அன்று இரவு சந்திரன் வழிபாடு செய்து கணவன் மனைவி இணைந்தால் கட்டாயம் புத்திரபாகியம் உண்டு. நம்ம வீடியோ முதல் முறையாக பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.